வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருமணமாகாத மகன் அல்லது மகள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டு நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்படி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணும்போது யாரெல்லாம் வந்து நம்ம லீகல் ஹேராக வந்து ஆட் பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்படி லீகல் ஹேராக ஆட் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் நான் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். இப்போ தான் நீங்கள் Green Hand Tech Tamil channel வீடியோஸை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்களை வந்து பாருங்கள். நம்ம சேனல் வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் இன் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம எப்போல்லாம் ஒரு புது வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோமோ அது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். சுமாராக வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ புது வியூவர்ஸ் யாருன்னா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்களை வந்து பாருங்கள். அப்போ தான் இது மாதிரியான கண்டென்ட்ஸை வந்து நிறைய க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி வீடியோவில் திருமணமாகாத மகன் அல்லது மகள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி நம்ம லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் வந்து லீகல் ஹேராக வந்து ஆட் பண்ணணும், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டுக்கு, அதாவது திருமணமாகாத மகன் அல்லது மகள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்துப்போம். இப்போ நான் சொல்ல போகிற டாக்குமெண்ட்லாம் உங்ககிட்ட இருக்குன்னா முன்னாடியே ஸ்கேன் பண்ணி வச்சுங்க. ஒருவேளை நான் சொல்ல போகிற டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னா எந்தெந்த டாக்குமெண்ட்லாம் இல்லையோ அந்த டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆன்லைனில் போய்ட்டு அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தேவைப்படுற சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவரின் முகவரி சான்றிதழ் வந்து தேவைப்படும். அதாவது இறந்து போனவருடைய ஆதார் கார்டு இல்லைன்னா வாக்காளர் அட்டை இல்லைன்னா இறப்பு சான்றிதழ் வந்து தேவைப்படும். ஸோ ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா இறந்தவரின் இறப்பு சான்றிதழ் வந்து தேவைப்படும். அதாவது யார் டெத் ஆனாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம வாரிசாக ஆட் பண்ணுறோம் இல்லையா, அவங்க வந்து இவங்க தான் கண்டிப்பாக வாரிசு அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை. ஸோ அது புதுசாக இருந்தாலும் பரவாயில்ல, பழசாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்மார்ட் கார்டு அல்லது பழைய குடும்ப அட்டை வச்சுருந்தாலும் நீங்கள் அதை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அப்புறமா பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட வந்து வாரிசுக்கு வந்து ப்ரூஃபாக வந்து கொடுக்கலாம். அல்லது வந்து இதர சான்றிதழ்கள் அப்படின்னு வந்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து டிசி இல்லை அது மாதிரியான ரிலேட்டடான ப்ரூஃப்ஸை வந்து நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணிக்கலாம். நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வாரிசுதாரர்களின் ஆதார் அட்டை. ஸோ நம்ம யாரெல்லாம் வந்து கீழே வாரிசாக வந்து ஆட் பண்ணுறோமோ அவங்களுடைய ஆதார் அட்டையை வந்து கம்பல்சரி வந்து அப்லோட் பண்ணணும். நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோடிங் பேஜில் இந்த ஆப்ஷன், அதாவது ஆதார் அட்டை அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இல்லைன்னா கூட நம்ம இதை வந்து கம்பல்சரியாக வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் அவங்களுடைய குடும்ப அட்டை நகல் கூட வந்து நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ விவோ இல்லை தாசில்தார் வந்து யாருடைய ஸ்மார்ட் கார்டுனா தேவைப்படுது அப்படின்னு ரிட்டர்ன் பண்ணார்னா நம்ம அப்போ வந்து அவங்களுடைய குடும்ப அட்டை நகலை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இல்லை முன்னாடி நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணும்போதே வந்து இதையும் சேர்த்து வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கம்பல்சரி கிடையாது, நீங்கள் கேட்டால் மட்டும் கூட வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். வாரிசுகள் யாராவது இறந்திருந்தால் அவர்களின் இறப்பு சான்றிதழ். ஸோ நம்ம வாரிசாக வந்து போடுறோம். இப்போ திருமணமாகாத மகன் அல்லது மகள் வந்து இறந்துட்டா யாரெல்லாம் வாரிசுதாரராக வருவாங்க அப்படின்றத நம்ம பின்னாடி வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது மாதிரி அந்த வாரிசுதாரர்களில் யாருன்னா இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய இறப்பு சான்றிதழை வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். சுய உறுதிமொழி படிவம், அதாவது செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் சொல்லுவோம். இது வந்து அந்த டாக்குமெண்ட் அப்லோடிங் பண்ணுற பேஜிலே வந்து உங்களுக்கு வியூ ஆகும். ஸோ அங்கே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து சிக்னேச்சர் வாங்கி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இறந்தவரின் தந்தை தாய் இறந்திருந்தால் அவர்களின் இறப்பு சான்றிதழ். ஸோ நம்ம அப்ளிகேண்டடாக வந்து அப்பா அம்மாவை தான் வந்து போடுவோம். அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு அடுத்தது அவங்களுடைய தங்கச்சியோ இல்லை அண்ணனோ அக்காவோ தம்பியோ வந்து நம்ம அப்ளிகேண்டடாக வந்து போட்டுக்கலாம்.
அது மாதிரி டைமில் ரெண்டு பேருடைய பேரண்ட்டோடைய டெத் சர்டிஃபிகேட் வந்து நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும்.
ஒருவேளை சிங்கிள் பேரண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா, அதாவது தந்தை இறந்திருந்தாலோ இல்லை தாய் வந்து இறந்திருந்தாலோ அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இறந்தவரின் தந்தை அல்லது தாய் இறந்திருந்தால் அவர்களின் இருப்பு சான்றிதழும் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். தேவைப்பட்டால் வழக்கறிஞரின் வாக்குமூலம், அதாவது அஃபிடேட்டிவ்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து நம்ம அஃபிடேட்டிவ் லாயர்கிட்ட வந்து வாங்கணும். இதை வந்து எப்போ வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருன்னா வந்து டெத்தாக இருந்து அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டை பதிவு பண்ணாமல் விட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ அப்போ வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது உங்ககிட்ட எல்லாருடைய ஜெராக்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு வந்து அஃபிடேட்டிவ் வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டில் வந்து எதனா பிரச்சனை இருக்கிற மாரி வந்து அரசு அதிகாரிகளுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா ஸோ அது மாதிரி டைமில் வந்து இந்த வக்கீல்கிட்ட அஃபிடேட்டிவ் வந்து வாங்கி வைக்க சொல்லுவாங்க. ஸோ அவங்க வாங்கி கேட்குறாங்க அப்படின்னா அது மாதிரியான நேரங்களில் வந்து நீங்கள் வக்கீல்கிட்ட அஃபிடேட்டிவ் வந்து வாங்கி வைக்கலாம். இந்த வக்கீல்கிட்ட வந்து அஃபிடேட்டிவ் வந்து பெரும்பாலும் வந்து கேட்க மாட்டாங்க. நீங்கள் இப்போ நம்ம முன்னாடி சொன்ன அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மட்டும் கரெக்டாக அப்லோட் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் வக்கீல்கிட்ட போய்ட்டு அஃபிடேட்டிவ் வந்து வாங்கி வைங்க. ஸோ இந்த ஆவணங்கள்லாம் வந்து நம்ம என்ன சைஸில் அப்லோட் பண்ணணும், என்ன ஃபார்மேட்டில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜேபிஇஜி, பிஎன்ஜி, பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து இருக்கணும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே வந்து சைஸ் வந்து இருக்கணும், அதுக்கு மேலே வந்து போகக்கூடாது. திருமணமாகாத மகன் அல்லது மகள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா யாரெல்லாம் வாரிசாக இணைக்க வேண்டும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இறந்தவரின் தந்தை பெயர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் இறந்தாங்களோ அவங்களுடைய ஃபாதர்ஸ் நேம் வந்து நம்ம ஆட் பண்ணணும். அவர் டெத்தாக இருந்தாலும் அவர் பேர் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா இறந்தவரின் தாயின் பெயர். ஸோ யார் டெத்தானாங்களோ அவங்களுடைய மதர்ஸ் நேம், அவங்க இறந்திருந்தாலும் அவங்களுடைய பேரை வந்து நம்ம சேர்த்துக்கணும். சில பேருக்கு டவுட் வரலாம், இந்த இடத்துல ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க அவங்க பேர் நம்ம சேர்த்துக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேருமே இறந்துருந்தாலும் கூட அவங்களுடைய பேரை வந்து நம்ம சேர்த்துக்கணும். நம்ம அப்ளிகேண்டடாக யாரை போட்டிருப்போம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய சகோதரன் சகோதரி இருந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்கள வந்து அப்ளிகேண்டடாக வந்து போட்டிருக்கலாம். அதுக்கப்புறமா யார் வந்து நம்ம வாரிசாக இணைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத அல்லது திருமணமான சகோதரி சகோதரர்கள் யாருனா இருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்கள வந்து நம்ம வாரிசுதாரராக வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அதேமாரி திருமணம் ஆகாத அல்லது திருமணம் ஆகி இறந்திருந்த சகோதரன் சகோதரிகள் யாருனா இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களையும் வந்து நம்ம இங்கே வாரிசுதாரராக வந்து இணைக்கணும். ஸோ இவங்களாம் மட்டும்தான் நம்ம வாரிசுதாரராக வந்து இணைக்க முடியும். இதை தவிர்த்து வேறு யாருமே வந்து இணைக்க முடியாது. ஸோ நீங்கள் லீகல் ஏர் செக்ஷனுக்கு போகும்போதே யாரெல்லாம் வந்து இணைக்கணும் அப்படின்றத ரிலேஷன்ஷிப்பில் தெளிவாக வந்து கொடுத்துருவாங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பில் என்னென்ன டைப் வந்து இருக்காங்களோ அதை மட்டும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணாலே போதுமானது. ஸோ நம்ம அதை வந்து அடுத்து வர ஸ்லைடில் வந்து பார்ப்போம். இப்போ வந்து இந்த திருமணம் ஆகாத மகன் அண்ட் மகள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி வாரிசு சான்றிதழ் விண்ணப்பிக்கிறது அப்படின்றத நம்ம ஸ்லைடில் வந்து பார்ப்போம். இந்த ஸ்லைடில் பார்க்குற இந்த அப்ளிகேஷன் மெத்தடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோ டீட்டெயிலாக எப்படி வந்து லைவாக அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோவை மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா கூட இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎன்இஜேடி அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணணும். அதுக்கான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அங்கே வந்து ரெண்டு போர்ட்டல் வந்து காமிக்கும். ஒன்று சிட்டிசன் ஐடி, இன்னொன்று வந்து ஃப்ரான்ச்சைஸ் லாகின் ஐடி. ஸோ நீங்கள் எந்த ஐடி வச்சிருந்தாலும் வந்து அந்த ஐடியை யூஸ் பண்ணி வந்து லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ணிங்கன்னா அதில் டேஷ்போர்டு வந்து வரும். அந்த டேஷ்போர்டில் சர்வீஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் லெஃப்ட் சைடில். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் சர்ச் வைஸ் சர்ச்னு சொல்லிட்டு வரும். இதில் வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் வைஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு அதில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ வந்து டிபார்ட்மெண்ட் வைஸு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் செகண்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா லீகல் சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு வந்து வரும். அதோட ரெவென்யூ கோடு வந்து பார்த்தீங்கன்னா R E V hyphen double one four. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெவென்யூ சர்டிஃபிகேட்டுக்கான கோடு. அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நியூ ஒன்டேல உங்களுக்கான லீகல் ஏர் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து can number வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். யார் அப்ளிகேண்டடாக போடுறோமோ அவங்களுக்கு can number வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கணும். ஆல்ரெடி can number இருந்தது அப்படின்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் எதனா ஒன்று என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து கேன் நம்பரை சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கேன் நம்பரை என்ட்ரு பண்ணி வந்து சர்ச் பண்ணலாம். அல்லது ஆதார் நம்பர், அதாவது யார் அப்ளிகேண்டடாக போகிறீங்களோ அவங்களுடைய ஆதார் நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணி வந்து சர்ச் பண்ணலாம். இல்லை நீங்கள் கேன் நம்பரில் கொடுத்த மொபைல் நம்பர் தெரியும் அப்படின்னா நீங்கள் அதையே என்ட்ரு பண்ணி கூட வந்து சர்ச் பண்ணலாம். இல்லை வந்து can number புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா ரிஜிஸ்டர் can சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் புது can number வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். எப்படி வந்து can number register பண்ணணும், எப்படி வந்து கேன் நம்பரை சர்ச் பண்ணணும், எப்படிலாம் சர்ச் பண்ண முடியும் அப்படின்ற வீடியோஸ்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறமா அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஐ பட்டன்லையும் கொடுத்துருப்பேன். ஸோ அங்கே போய்ட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேன் நம்பரை சர்ச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஸோ உங்களுக்கு ப்ரொசீட்னு ஒரு பட்டன் வந்து காமிக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அப்ளிகேஷன் செக்ஷனுக்குள்ளே வந்து வந்துடும். இந்த லீகல் ஏர் அப்ளிகேஷன் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுடைய கேன் நம்பர்லேருந்து ஃபில் பண்ணி இருந்து எடுத்துரும். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபீட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அப்ளிகேஷன் டீட்டெயில் செக்ஷனில் ஒரு மூணு கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அதை மட்டும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். வெதர் the application is மேரிடான்னு வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ வந்து அம்மா வந்து அப்ளை பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகி தான் வந்து இருக்கும். ஸோ அதனால் மேரிட் அப்படின்னு வந்து கிளிக் பண்ணுறோம். இதுவே வந்து அப்பா அம்மா இறந்துருந்து திருமணம் ஆகாத சகோதரன் சகோதரி வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே வந்து நோ அப்படின்ற ஆப்ஷனை தான் வந்து நம்ம கிளிக் பண்ணுவோம். இப்போ நான் அப்ளை பண்ணுற இந்த அப்ளிகேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மதர் தான் வந்து அப்ளை பண்ணுறாங்க, அதனால் அவங்க திருமணம் ஆகியிருக்கு. நான் அதனால் எஸ் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது என்ன கேட்டிருப்பாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா whether the application is the parent of the deceased biological guardian அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய பேரண்ட்டாக இவங்க அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து இறந்தவங்களுடைய பேரண்ட் தான், திருமணமாகாத மகன் வந்து இறந்துட்டாங்க என்னுடைய அப்ளிகேஷனில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் எஸ் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா மூணாவதாக வந்து என்ன கேட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா if legal Guardian அப்படின்ட்டு எனி சர்டிஃபிகேட் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. ஏன்னா தத்து எடுத்திருந்தாங்களோ இல்லை வந்து லீகல் கார்டியன் இவங்க தான் அப்படின்னு எதனா சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து நீங்கள் எஸ் கொடுக்கணும். இது இங்கே வந்து அது மாதிரி எதுவும் கிடையாது, அதனால் நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிஸ்கஸ்டு டீட்டெயில், அப்புறம் address of the deceased, legal heirs of the deceased அப்படின்ற மூணு செக்ஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி வந்துருக்கும். இந்த டிஸ்கட் டீட்டெயில்ஸில் வந்து இறந்தவங்களுடைய விவரங்களை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி வந்துருக்கும். அவங்களுடைய பேர், ஜென்ட்ரு, அப்புறம் மேரேஜ் ஸ்டேட்டஸ், அவங்களுடைய அப்பா பேர், அம்மா பேர், place of death, date of death, death certificate number, இதெல்லாம் வந்து இந்த செக்ஷனில் அப்லோட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அப்புறம் அட்ரஸ் டீட்டெயில்ஸில் இறந்தவர் வந்து கடைசியாக எந்த அட்ரஸ் ப்ரூஃபில் தங்கியிருந்தாரோ அந்த அட்ரஸை வந்து இங்கே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே ஃபில் பண்ணுற இந்த அட்ரஸோடைய தாலுக் ஆஃபீஸ்க்கு தான் உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த ஏரியா விஓ, ஆர்ஐ, தாசில்தார் தான் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. அப்புறமா யாரெல்லாம் லீகல் ஹேராக வந்து வருவாங்க அப்படின்னு நம்ம முன்னாடியே வந்து பார்த்துட்டோம். ஸோ அது அவங்களாம் வந்து நீங்கள் இங்கே இந்த செக்ஷனில் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய பேர், அவங்களுடைய ஏஜ், என்ன ரிலேஷன்ஷிப், அதாவது இறந்தவங்களுக்கும் இங்கே லீகல் ஹேராக ஆட் பண்ணுறவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்றத இங்கே சூஸ் பண்ணணும். அவங்களுடைய மேரேஜ் ஸ்டேட்டஸை இங்கே சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்றதை இங்கே சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஆட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ முதல் வாரிசுடைய பேர் வந்து ஆட் ஆகிடும். இதே மாதிரி எத்தனை வாரிசுகள் வராங்களோ அவங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே வந்து ஆட் பண்ணிக்கணும். இவங்க இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா சப்மிட் அப்படின்ற இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டாக்குமெண்ட் அப்லோடிங் பேஜுக்கு வந்து வரும். முன்னாடியே நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்துட்டோம். இருந்தாலும் இங்கே ஒரு வாட்டி வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இறந்தவங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். இது வந்து மானிட்ரி. அதுக்கப்புறமா டெத் சர்டிஃபிகேட் ஆஃப் டிசீஸ், யார் இறந்தாங்களோ அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அப்புறம் birth certificate of T C, N P R அல்லது employee service record, community certificate, passport, voter I D, இது மாதிரியான ப்ரூஃப் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். இது வந்து வாரிசுதாரர்களுடைய ப்ரூஃபு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வாரிசுதாரர்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் இதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறமா guardian order issues for honourable civil court அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆப்ஷனல். நீங்கள் கோர்ட்டுக்கிட்டேருந்து லீகல் கார்டியன் எதனா சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அஞ்சாவதாக வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து இங்கே கே download the self declaration form கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி அதில் சிக்னேச்சர் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா டெத் சர்டிஃபிகேட் ஆஃப் பேரண்ட்ஸ்னு வந்து கேட்டிருப்பாங்க. இறந்தவருடைய அப்பா அம்மா வந்து யாருன்னா இறந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டை இந்த ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே எதெல்லாம் மானிட்டரியாக கொடுத்துருக்கோ அதெல்லாம் வந்து கம்பல்சரி வந்து அப்லோட் பண்ணணும். அதேமாதிரி நீங்கள் வக்கீல்கிட்ட ஒரு வேளை அஃபிடேட்டிவ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுவும் நீங்கள் செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகேண்ட் அப்படின்ற இந்த ஆப்ஷன்லேயே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இங்கே மானிட்டரியாக கொடுத்துருக்க எல்லா ப்ரூஃபும் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து காமிக்கும். ஸோ அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பேமெண்ட் செக்ஷனுக்கு வந்து மூவ் ஆகும். இங்கே வந்து சின்னதாக ஒரு டிக் பாக்ஸ் ஒன்று வந்து இருக்கும், டேர்ம் அண்ட் கண்டிஷன். அதுக்கு டிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட் ஆகிடும். சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆனோடனே பிரிண்ட் ரிசிப்ட்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் வரும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ஒப்புகை சீட் வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ அதை பிரிண்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே வந்து அப்லோட் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் சொல்கிறது மேக்ஸிமம் டேஸ். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஏழு நாளுக்குள்ளேயே சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ ஆகும். ஒருவேளை ரொம்ப நாளாக உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா ஆன்லைனில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணி பாருங்கள். யார்கிட்ட பெண்டிங் இருக்கோ நீங்கள் நேரட்டாக அவங்கக்கிட்ட போய்ட்டு வந்து இந்த ஒப்புகை சீட்டை காமிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷனை நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆன் பண்ணி விட்ருவாங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு உடனே போயிட்டு பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உங்களை வெரிஃபை பண்ணால் மட்டும் நீங்கள் நேரடியாக போனால் போதும். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப நாளாக உங்களுடைய அப்ளிகேஷன் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் நேரில் போயிட்டு பாருங்கள். மற்றபடி நீங்கள் நேரில் போகணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் வந்து கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் இதை வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி வந்து பார்ப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா கொடுக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுட்டு அதில் ஆல் இன் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ல இருக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சோஷியல் மீடியாவில் இருக்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அண்டு இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வேறு எதனா சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.